இந்த வாகனங்களை எரிக்கிறது, ஆட்களுக்கு அடிக்கிறது, அப்படியான பிரச்சனை தொடர்ந்து கொண்டு போகுது மக்களே. மழை நின்றாலும் தூவானம் நிற்காது என்று சொல்கிறதுக்கு ஒப்பானது போல் கனடாவில் வந்து இந்த கனேடிய தமிழர் பேரவை அல்லது சிடிசி எனப்படும் கனேடிய தமிழ் காங்கிரஸுக்கு எதிரான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து கனடாவில் வந்து அவர்களுடைய அந்த திருவிழா வந்து முடிஞ்சுது. அது ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சுது. அது முடிஞ்ச அப்புறம் பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கு. அவர்களுடைய பணிமனையை வணிகர்கள், அதாவது அந்த வாக்கு சாவடிகள் எடுத்த அந்த சாவடிகள் எடுத்து போட்ட வணிகர்கள் வந்து தங்களுக்கு அவர்கள் சொன்னது மாதிரி மக்கள் வேற இல்லை, வணிகம் நடக்க இல்லை, அதனால் காசை திருப்பி தர சொல்லி போராட்டங்கள் அவருடைய பணிமனைக்கு முன்னாலே எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு பெரிய பெரிய பிரச்சனையும் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த பாடகர் சீனிவாசுக்கு மக்கள் பேசினது, ஏன் மக்கள் அப்படி கொந்தளிச்சவ, அந்த கொந்தளிக்கிறதுக்கு காரணமாக இருந்த அந்த தலையில சடக்காளி மாதிரி டோப் போட்டு வந்த அந்த பழைய எம்ஜிஆருடைய பச்சை கோட்டை போட்டு கொண்டு வந்த நபர் யாரு, அவர் கண்டோன்ன மக்களை ஆர்ப்பரிச்சு எழுந்தார்கள். அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு ஆழமா நீளமா மக்களோட தான் நான் எப்பவும் அப்போ அது சம்பந்தமாக அதுக்காக நான் வன்முறையை வந்து ஊக்குவிக்கிறது அப்படி இல்லை. மக்களுடைய அந்த கொந்தளிப்புக்கு என்ன காரணம், அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நியாயம் என்ன, அதை கட்டாயம் பார்க்கணும் இல்லையா? மக்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கிறார்களா இல்லையா, அதனால தான் பிரச்சனையா? வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றார், புத்தன் ஜேசு காந்தி போல தான் எல்லா மக்களும் இருக்கணுமா? அது சம்பந்தமா அன்ன சனிக்கிழமை ஒரு பதிவு ஒன்று போடுறேன் மக்களே. மிகவும் அமைதியா சாந்தமா ஒவ்வொரு சின்ன பிரச்சனைகளையும் வந்து அதுக்கு பின்னால் விஷயங்கள் என்ன இருக்குது, யார் இதை தூண்டி விடுறது, தமிழ் தேசியம் என்றா என்ன, தமிழ் தேசியத்தின் கூறுகளுக்கோட தான் மக்கள் நிற்கணுமா, அப்படியான விஷயங்கள்லாம் பார்ப்போம். வணக்கம்.